ரெண்டு குட்டி.
சரி வரேன். சந்தோஷம் தானேக்கா?
ம்
ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இப்போ என்ன காலையில ரெண்டு குட்டி சேல் ஆயிருக்கு.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா ரெண்டும் ப ப- பையன் ஒன்று புள்ள ஒன்றுண்ணா.
ஆ
ரெண்டும் ஒம்பது ரூபா சொன்னேண்ணா.
சரிங்க, எட்டு ஐநூறுக்கு முடிச்சிருக்கு.
எட்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துருக்குண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் ஒண்ணு கொடி கொடியாட்டுல சேரும், இன்னொன்னு கண்ணியில சேர்றது, செங்கண்ணி.
ஒன்று கண்ணிண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் சரி ஓகே. நீங்க எங்க இருந்து வரீங்க? இது புளியம்பட்டி.
புளியம்பட்டியிலேருந்து வரேங்க.
அடேங்கப்பா, அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க. இப்ப எப்படி பதிவு பார்த்துட்டு வர்றீங்களா?
சரி, ஆமாம், பதிவு
சரி சரி. ஏற்கனவே குட்டி வாங்கியிருக்கீங்களா? என்ன ஃபர்ஸ்ட் டைமா வாங்கியிருக்கீங்க?
இல்லை இல்லை வாங்கிக்கிறேங்க.
குட்டியெல்லாம் எப்படி நல்லா குரோத்தா இருக்கா?
நல்லா க்ரோத்தாக இருக்கு.
குரோத்தா இருக்கு. சரி ஓகே, இதையும் கொண்டு போய் பக்கமா வளர்த்துங்க. பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம்.
ரொம்ப என் பேர் கவிங்க.
ரொம்ப நன்றிங்க. உங்க பேரு? கவின். சரி ஓகே.
ஓகே.
அப்படி இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? எப்படி விற்பனை போகுது?
நான் ஒரு முப்பது கொண்டு வந்தேண்ணா.
ஆ இங்க ஒரு பத்து வாங்கியிருக்கீங்க.
இங்கே ஒரு பத்து வாங்கினேண்ணா. ஆமாண்ணா.
சரி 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 ஓகேம்மா, அப்படியே பதிவு போயிடலாம்.
ஆ சரி.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டியில இருந்து வந்திருக்கிற திண்டுக்கல் முனிப்பனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பாத்துக்கலாம். இந்த சந்தையை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் வளர்ப்புக்கான குட்டிகள் பாத்தீங்கன்னா பால் குட்டிகள் இருந்து மேய்ச்சல் தரத்துல இருக்கிற குட்டிகள் வரைக்கும் எல்லாமே விற்பனைக்கு வரும்.
மாட்டி விட மாட்டாங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் என்ன ஏதுன்னு பாத்திரலாம். அப்படியே பதிவுக்கு போயிடலாம் வாங்க நண்பர்களே.
எல்லாருக்கும் ஃபேமிலியோட பண்றாங்க. வாங்க அப்படியே ஒரு கேட்டுக்கலாம்.
ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போகுது? எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு முப்பது கொண்டு வந்தேண்ணா. இங்க ஒரு பத்து வாங்கினேண்ணா.
பத்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே ஆஹ் நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு ஃபர்ஸ்டே சொல்லிருங்க.
ஆமாண்ணா.
அப்படியே உங்க போன் நம்பரும் சொல்லிருங்க.
ஆ ஆ சரிண்ணா. அண்ணா நான் நான் இங்கே நான் திங்கக்கிழமை குளத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்ண்ணா, வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே முத்தூர்ண்ணா, வெள்ளவில் பக்கம் முத்தூர்.
ம் சரிங்க சரிங்க.
அப்படியே சனிக்கிழமை காலையில் ப பழனி பக்கம் நடிகல் பட்டிண்ணா.
கரிக்கல்பட்டி.
ஆமாண்ணா.
இந்த சந்தைகளுக்கெல்லாம் போவீங்க.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
பரமத்தி வேலூர்.
திங்கக்கிழமை ஆட்டோமேட்டிக் இங்கே வந்து நான் இங்கே நாமக்கல்.
பரமத்தி வேலூர் எந்த மாவட்டம்? நாமக்கல் மாவட்டம். ஓகே ஓகே.
இப்ப குட்டிகள் தேவைன்னா இந்தந்த சந்தைகளுக்கு கூட வந்து நேர்ல பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ அங்கே பக்கத்து அந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க அங்கே பக்கத்துல இருந்து வாங்கிக்கலாம்.
சரி ஓகேம்மா, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். அப்படியே ஃபர்ஸ்ட் இன்னைக்கு லோ பட்ஜெட் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்?
ஆ ஆ ஆயிரத்தி எழுநூறுவாயில இருக்குண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு.
ஆமாண்ணா.
அப்படியே ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டி எடுக்க பாத்துருவோம்.
ஆ தான் எடுத்து காட்டேண்ணா. கொஞ்சம் இங்க.
வாங்க.
நாலாயிரத்தி
எதுதான் கேட்டீங்களா? சரி சரி. அப்படியே பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டி பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க மும்முரமா.
அண்ணா அண்ணா ஒரு இரநூறுவா கொடுத்து விடுங்க. இரநூறுவா கொடுத்து விடுங்க. குட்டிக்கு நூறுரூவா கொடுத்து விடுங்க. இரநூறுவா கொடுத்து.
ஓ, சேலம் கருப்பா?
ஆமாண்ணா, சேலம் கருப்பு.
சேலம் கருப்பா ஆயிரத்தி எழுநூறு ரூபா ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாண்ணா, இதெல்லாம் ஒரு பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்? பதினஞ்சு நாள் குட்டி.
ஆமாண்ணா.
பதினஞ்சு நாள் குட்டி அந்த ரேட்டு வருங்களா?
ஆமாண்ணா, முப்பது நாள் குட்டி அவ்வளோதான், ஒரு மூணு ரூபா வரும்ண்ணா.
ஒரு முப்பது நாள் குட்டி என்ன ரேட்டு வருங்க? மூணு ரூபா வரும். ஓகே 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 சரி.
குட்டி ஒன்று.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பாத்துடலாம். இது வந்து பதினஞ்சு நாள் எத்தனை பையன் எத்தனை புள்ள?
இது ஆயிரத்தி எழுநூறுவாண்ணா பாஞ்சு நாள் குட்டி. ரெண்டுமே பையன் தான், ரெண்டுமே புள்ளதாண்ணா இது ரெண்டுமே.
ரெண்டுமே புள்ளதான்.
ஆமாம், மூவாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
சரி, மூணு ரூபானா கொடுக்கலாம்.
மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா. ஆமாண்ணா, அது கம்மி ஆகாதுண்ணா.
அது கம்மி ஆகாதா?
இல்லை மூணு இரநூறு எதுக்கு சொல்லாம எதுக்கு நான் ஐநூறுரூவா கம்மி பண்ணிட்டேன்?
இதுலயே கெடாய்
நம்ம அப்படியே பழக்கம் சொல்லிடணும், சும்மா
இதுலயே
ஆ
சொல்லிடணும்.
இதுலயே கெடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு வாங்கலாம்.
ஆனா நாலு ரூபா வரும்ண்ணா.
நாலு ரூபா வரும், கம்மி இல்லை.
ஆமாண்ணா. ஆமாம், பையனா கூட வரும்ண்ணா.
சரி கூட வரும். சரி ஓகே.
ஆமாம், பையனுக்கு சம்பளம் சேர்த்து தானே.
ஆ சரி ஓகே. அப்படியே அடுத்துமா என்ன
ஆ
அப்படியே மேய்ச்சல் தரத்துல எடுக்கிறீங்களா?
வீடியோ வீடியோ அப்படியே லைவ் டெலிகாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, எல்லாம் பாத்துக்குவாங்க.
ஆ எடுக்கிறேண்ணா.
ஆல் இந்தியா லெவலுக்கு.
பைக்கை போடுங்க, போட்டீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்து
போனா மேய்ச்சல் தரத்துல ரெண்டு மணி எடுப்பாரு அப்படின்னு தூக்கி நிக்க முடியுமான்னு தெரியல.
கொடியாடு.
வெயிட்டு கூட. ஆமாண்ணா.
கொடியாட்டுலயே ரெண்டு குட்டி, ரெண்டுமே கடாயா?
ஆமாண்ணா. ஆமாம், ரெண்டுமே பையன்.
ரெண்டுமே பையன்.
ஆமாண்ணா.
இருக்குங்களா? ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்குமா ரெண்டு சேர்ந்து?
ஆ இருக்கும்ண்ணா, இருக்கும்ண்ணா.
எப்படி ரெண்டு இருபத்தஞ்சு கிலோ தூக்கி நின்று இருக்காரு.
ஆமாண்ணா.
என்ன விலை போயிட்டு இருக்குதுண்ணா?
அண்ணா இது ரெண்டு பன்னெண்டு ரூபா சொன்னேண்ணா.
சரி, நண்பர் சொன்ன மாதிரி ரெண்டுமே பையன்.
ஆமாண்ணா.
இதை ஜோடியை வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா பதினோரு ரூபா வரும்ண்ணா.
பதினொன்னு வரும்.
ஆமாம்,
சரி, இது வந்து எந்த ஏரியா குட்டி?
வள்ளியூர் சேர்ந்ததுண்ணா, தூத்துக்குடி பக்கம்.
வள்ளியூர்.
ஆமாம்.
இப்போ வந்து நீங்க மெயின் வந்து சந்தைகள்ல பர்ச்சேஸ் பண்றீங்களா இல்ல பட்டிகள்ல?
இல்லை பட்டி இல்லைண்ணா, பட்டி இல்லை தாண்ணா.
ஏன் சந்தைகளை பர்ச்சேஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
நம்ம சந்தைக்கு போனோம்னா ரேட்டு கூட வரும்ண்ணா. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே ஆமாம் பண்ண முடியாதுண்ணா.
இதே இதை விட ரேட்டு வரும். சரி சரி
ஆனா சந்தையில வரவங்க ஒரு லாபம் வச்சு விற்கிறதா வருவாங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்
ஓகே ஓகே.
சரி ஓகேம்மா. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா பதினோரு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
பதினொன்னு ஃபைனல், அது கம்மி ஆகாது.
ஆமாண்ணா. அண்ணா அது கம்மி ஆகாதுண்ணா.
சரி ஓகே. அப்படியே அடுத்துமா, அடுத்து அதுவும் கொடியாடு தானா?
ஆ ஆமாண்ணா.
இது கொடியாடு.
ம் அண்ணா இது ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
இது என்ன ரேட் வருது? ஆறு ஐநூறு.
ஆமாண்ணா.
குட்டி நல்லா படா சைஸ்ல இருக்கு.
ஆமாண்ணா, நாலு மாதத்து குட்டிண்ணா.
நாலு மாச குட்டி, நாலு மாசமான கெடா குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு ரூபா.
ஆமாண்ணா.
Final final final
final.
அண்ணா ஃபைனல் தானே ஆறு ரூபாண்ணா.
ஃபைனலே ஆறு ரூபா.
ஆமாம், எதுக்கு ஆறு இரநூறு ஆறு நூறு இரநூறுல கம்மி பண்ண மாட்டேண்ணா.
ஆ சரி
கரெக்டாக ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாம்.
இது பல்லு போட்டுருச்சுங்களா?
அண்ணா பல்லு போறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்ண்ணா.
ஒரு வருஷம் ஆகுது.
ஆமாண்ணா.
ஒரு கொடியாட்டு குட்டி பல்லு போறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம், இல்லை எல்லாமே ஒரு வருஷம் தான்ண்ணா.
எல்லாமே அந்த மாதிரி தானா? ஒரு வருஷம் ஆகுது. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
சரி. இது வந்து இதே வந்து ஒரு பிள்ளை பையனு ஜோடியா வாங்கினா என்ன ரேட் வரும்?
அண்ணா பிள்ளைங்க பண்ணணும்னா பதிமூணு ரூபா வரும்ண்ணா.
பதிமூணு.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஆ
அடுத்து அடுத்து
புள்ளை பையனே சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நண்பர். அது வந்து அவ்வளவு அன்பா அதை பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஹ் இது என்ன நாட்டு வெள்ளாடா?
நாட்டு விளையாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடு. தலை கடிக்கிற கண்டிஷனா இல்ல தலை கடிக்கிறது?
ஆமாண்ணா. தலை கடிக்கிறதாண்ணா. மூணு மாசம் குட்டிண்ணா.
மூணு மாச குட்டி, மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கிடாயா பறவையா?
அண்ணா புள்ள.
புள்ள.
ஆமாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
நாலாயிரத்தி எழுநூறுவா சொன்னா நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுங்கண்ணான்றேன்.
நாலு ஐநூறுன்னு ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே.
பாக்குறது தலைச்சேரி மாதிரியே இருக்குது.
இதுலயே வந்து
அண்ணா தலைக்கு என்ன பொய் சொல்லி விற்க முடியாதுண்ணா.
இதே கிடா குட்டியா இருந்தா என்ன ரேட் வரும்?
அஞ்சு ரூபா வரும்ண்ணா.
ஐயாயிரம் ரூபா வரும்.
ஆமாண்ணா.
சரி, இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த குட்டி?
நாலாயிரத்தி ஐநூறுவா, நாலு ஏழு நாலு முந்நூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
நாலு முந்நூறுபா கொடுத்துடலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து
அப்படியே ஒரு டைம் ஃபோன் நம்பர் சொல்லிருங்க நம்ம சேனல்ல பாக்குறவங்களுக்கு.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா. ஆ இன்னொரு நம்பர் இருக்குண்ணா.
அப்படியே அடுத்து இன்னொரு நம்பர் இருக்கா சொல்லுங்க.
ஆ தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே, அப்படியே அடுத்து குட்டி பார்க்கலாங்களா?
நான் பார்க்கலாம்ண்ணா.
அடுத்து இது என்ன எல்லாம் ஒவ்வொன்றும் எடுக்கிறீங்க, ஜோடியா இல்லையா?
அண்ணா ஜோடி இல்லைண்ணா.
ஜோடி இல்ல.
இருந்தா நான் எடுத்து காட்டுறேன் நான்.
இது கெடா குட்டி இருக்குது.
சரி,
ஆமாம், கிடாய பையன்.
சரி,
இது பையன்.
ஆ நாட்டு விளையாடுதாண்ணா.
ஆஹ் இது என்ன நாட்டு வெள்ளாடு தானா? நாட்டு வெள்ளாடு தான்.
ஆமாண்ணா.
நல்ல படா சைஸ் குட்டி. இதுவுமே ரெண்டரை மாசமான குட்டி.
ஆமாண்ணா. ரெண்டரை மாசம் குட்டிண்ணா.
இது சவுண்டு ஓவரா விடுமே பே பேன்னு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இது என்ன ரேட்டுமா வருது?
நாலாயிரத்தி ஐநூறு சொன்னண்ணா.
நாலு ஐநூறு.
ஆமா.
என்ன எது சொல்லு அப்படிங்கிறதா?
ஆஹ் இது இது என்ன எந்த ஏரியா குட்டி?
ஆனா நம்ம உள்ளூர் குட்டி தான்ண்ணா. உள்ளூர் ஏரியா தான்ண்ணா.
உள்ளூர் குட்டி தான்.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆனா ரெண்டரை மாசம் குட்டிண்ணா.
ரெண்டரை மாசம் குட்டி தான்.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கல? அது நாலு இரநூறுனா தான் முடிக்க முடியும்.
நாலு இரநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
அது கம்மி ஆகாதா?
ஆமாண்ணா. அண்ணா வந்தீங்கன்னா நூறு இரநூறு கம்மியில் நாலு ரூபாய்க்கு கிலோ வராதுண்ணா.
அதாவது கட்டுடியார் வலையா இருந்தா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாங்கண்ணா, பேசிக்கலாம்ண்ணா.
இதுலயே வந்து கெடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு ஜோடியா வாங்கினா ஒன்பது ரூபா வரும்.
ஒம்பது ரூபா வரும்ண்ணா. ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா இது மூணு மூவாயிரத்தி ஐநூறு கேட்டிருக்காங்கண்ணா.
இது இங்க வாங்குனீங்களா நீங்களே வாங்குனீங்களா?
இங்கே தானே வாங்கினேன்.
ஓகே, பயங்கர சவுண்டா இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே,
சரி ஓகேம்மா. அடுத்து
ஆ ஆமாண்ணா, வளர்ப்பு குட்டிதாண்ணா.
இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தான். இதெல்லாம் வளர்ப்பு குட்டி தான்.
இதெல்லாம் மேய்ச்சல் சைஸ் குட்டிண்ணா.
இதெல்லாம் மேய்ச்சல் சைஸ் குட்டி.
ஆமாண்ணா.
அடுத்து கொடியாடுலயே மோளிக்காது.
மோலிகாஸ் மோலிக்காது அதை விட்டுடலாம்.
மூலிக்காது. அது
மோளிக்காது தனியா எடுத்துருங்க. அதை எப்பவுமே ஸ்பெஷலான குட்டி தனியா கொண்டு போய்க்கலாம்.
ஆமாம். ஆ ஆ
அது என்ன ஸ்பெஷல் நீங்க சொல்லணும். நீங்க
ஆஹ் ரெண்டு கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
இது ரெண்டுமே புள்ளையா?
கரும்பூர்ண்ணா. ரெண்டுமே புள்ள.
ரெண்டுமே புள்ள.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுமா?
அண்ணா ஆறாயிரத்தி ஐநூறுவா சொல்லுண்ணா.
ஆறு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
அண்ணா ரெண்டு ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாச குட்டி. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. ஆறு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு ரூபானா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுலயே கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு ஜோடியா வாங்கினா ஏழு ஐநூறு வரும்.
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுவா வரும்ண்ணா. ஆமாம், ஆயிரம் ரூபாய் வச்சு வரும்ண்ணா.
சரி ஓகே. சரிம்மா, அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
இது எத்தனை நாள் குட்டி நீங்க?
அண்ணா இது ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டி. ரெண்டுமே வந்து பிறவை குட்டி தான்.
ஆமாம், ரெண்டுமே
ஓகே ஓகே, ரெண்டு ஒரே மாதிரி ஒரு தாய் குட்டிங்களா?
ஆமாம், ஒரே ஆட்டு குட்டிண்ணா. நாலு குட்டி போட்டதுண்ணா.
ஒரே தாய் குட்டி. ஓகே ஓகே. இதுல கடாய் நம்ம நண்பர் கேட்ட மாதிரி கடாய் இந்த மாதிரி அதிகமா கிடைக்குமா?
ஆமாம், கேட்டா ஆ ரேட்டு கூட வரும்ண்ணா.
ஓகே.
அடுத்து
பாருங்க, அப்படியே இந்த குட்டி எடுங்க பார்க்கலாம். முன்னாடி பாருங்க.
வணக்கம்.
அந்த குட்டி எடுங்க.
ஆஹ் இந்த குட்டிமா கன்னி.
செங்கண்ணிண்ணா.
செங்கன்னி.
ஆமாண்ணா.
கன்னிலேயே எத்தனை குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
ஆனா மூணு குட்டி கொண்டு வந்தேன்னா ஒரு குட்டி கொடுத்துட்டேண்ணா.
அப்படியே இன்னொரு குட்டி எடுங்க பார்க்கலாம்.
மூணு குட்டி கொண்டாந்தாங்க. ஒண்ணு முடிஞ்சத வேலை கொடுத்தாச்சு.
என் வேலை முடிஞ்சுல கொடுத்தாச்சுண்ணா.
இது என்ன
ஆமாண்ணா.
சரி ஓகே.
ட்வின்ஸா?
இல்லை டூன்ஸ் இல்லைண்ணா, தனித்தனியா பிறந்தது தாண்ணா.
என்ன பாக்குறக்கிட்ட ஒரே மாதிரி இருக்கு, அதுக்கு தான் கேட்டேன்.
தனித்தனியா போறோம்.
அண்ணா ஒரே மாதிரி தானே இருக்கு. செங்கனினா ஒரே மாதிரி தானே இருக்கு.
முருதாய் குட்டிங்களா?
இல்லை வெவ்வேறு ஆட்டு குட்டிண்ணா.
ரெண்டுமே கடாய்ங்களா?
இல்லை இல்லை கிடா ஒன்று புள்ள ஒண்ணுண்ணா.
பையன் ரெண்டுமே
ரெண்டுமே புள்ளதான்.
ரெண்டுமே புள்ள.
புள்ளதான்.
பையன் பையனை கொடுத்துட்டேன்.
பையனை கொடுத்துட்டீங்க, ரெண்டுமே புள்ள.
ஆமா ஆமா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா அவளா நான் ஒன்றரை மாசம் குட்டி தாண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. இது ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறு சொல்லலாம்.
ஆறாயிரத்து.
ஆமா.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டு பிடிக்கலாங்க?
நான் ஆறு ரூபா முடிச்சிடலாம்ண்ணா.
ஆறு ரூபா பிடிக்கல. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
நூறு இரநூறு அண்ணா. அண்ணா அஞ்சு ரூபாயில கேட்டுருக்காண்ணா.
அஞ்சு ரூபாய்க்கு கேட்டேன். நீங்க என்ன ரேட்டு வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாண்ணா. அண்ணா ஒரு ஒரு முந்நூறுரூவா சேர்த்து வந்தா கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
முந்நூறு ரூபா குட்டிக்கு நூத்தம்பது ரூபா சேர்த்து வரும்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமாண்ணா.
Okay okay okay.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து இங்க இருக்கிறத ஏகதேசம் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ சரிங்க.
கரும்போர்ல இருக்கு பாருங்க குட்டி.
ஆமா.
கரும்போர் குட்டி எடுங்க. அங்க ஒரு
ஒரு மதுரை குட்டி இருந்தது.
கரும்பூர் வரும், செம்மன் இருக்கு. செம்பூர் வந்து.
கரும்போர் ஒண்ணு, செம்போர் ஒண்ணு. ஆஹ் ரெண்டுமே கரும்போர் ஒண்ணு செம்போர் ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது வந்து என்ன ரேட் வரும்?
அண்ணா அஞ்சு ஐநூறு சொல்லண்ணா.
அஞ்சு ஐநூறு.
ஆமாண்ணா.
ஆஹ் ரெண்டு பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணா?
பையன் ஒன்று புள்ள ஒன்று ஒரு ஜோடியா இருக்குண்ணா.
ஆஹ் கொஞ்சம் குட்டி அப்படியே திருப்பி காமிக்க முடியுமா?
Super super.
ரெண்டுமே ஒரிஜினல் கொடியாடு, அதாவது சுத்த கொடியாடுமாங்க அந்த சைடு.
அண்ணா ஒரிஜினல் தாண்ணா. ஆமாண்ணா, சுத்த கொடியாடு.
இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா அஞ்சு ஐநூறு சொன்னேன்.
அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
அஞ்சு ரூபானா கொடுக்கலாம். எத்தனை நாளான பால் குட்டி இது?
அண்ணா ஒரு பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
பாஞ்சு நாள் குட்டி தான்.
ஆமாம் அண்ணா அஞ்சு அஞ்சு ரூபாண்ணா.
ஃபைனல் அஞ்சு ரூபா.
ஆமாண்ணா.
அது கம்மியாகுமா?
ஃபைனல் அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
அண்ணா அஞ்சு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. அஞ்சு இரநூறுனா பையன் சொல்லலாம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம அஞ்சு ரூபா உள்ளதை சொல்லிடணும்.
சரி சரி, அஞ்சு ரூபாய்னா ஃபைனல் இது முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
ஓகே, நம்ம கிட்ட வர்றவங்கள என்ன தரத்துல எதிர்பார்க்கறாங்க அதிகமா?
சரி ஓகேம்மா.
அந்த பால் தரத்துலையும் பாக்குறவங்க இருக்காங்கண்ணா. பால் மாடு வச்சிருக்காங்க பாருங்க, அவங்க வாங்கி வாங்குறவங்க இருக்காங்க.
நீங்க அதிகமா என்ன தரத்துல அதிக குட்டி கொண்டு வர்றீங்க?
ஆனா பால் தரத்து தாண்ணா.
பால் தரத்துல தான்.
ஆமாண்ணா.
போன வாரம் மேய்ச்சல் தரத்துல அதிகமா கொண்டு வந்திருந்தீங்க.
ஆனா மேய்ச்சல் தரத்துலையும் கிடைச்சுன்னா கொண்டு வரோம்ண்ணா.
Okay okay. இந்த வாரம் பால் தரத்துல வந்திருக்கு.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
சரி ஓகே. அடுத்து இதுல கரும்போர்ல இன்னொன்று இருக்கு பாருங்க, அங்க இந்த கரும்போர்.
ம் ஜோடி இல்லைண்ணா, அதனால தான்.
அதுக்கு ஜோடி இல்லையா? ஜோடி இல்ல, போயிருச்சாட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
இதே கரும்போர் ஒரிஜினலா இல்ல கிராஸா?
அண்ணா ஒரிஜினல் தாண்ணா.
ஒரிஜினல் குட்டி தான்.
ஆமாண்ணா. குட்டியை இப்போ நெட்டு.
எந்த ஏரியா குட்டிமா அது?
அண்ணா வள்ளியூர் வள்ளியூர்ல இருந்தது தானே எல்லாம்.
வள்ளியூர் வள்ளியூர்
வள்ளியூர் எடுத்ததா?
ஆமா.
வள்ளியூர்.
சரி ஓகே. இது என்ன ரேட் வரும்?
அண்ணா அது மூணு ரூபா சொன்னா.
மூணு ரூபா. ஏன்பா தொப்புள் கூடயே இன்னும் உழுகாம இருக்கு. மூணு ரூபா.
அண்ணா தோப்புக்குள் தோப்புக்குடி இவ்வளவு இருக்கு. நான் நாற்பது நாள் ஆகும்ண்ணா.
நாற்பது நாள் ஆகுமா?
நாற்பது நாள் ஆயிரும். அதுக்குள்ளேயே இடையில உழுகிறது இருக்கு.
இடையில விழுகிறது ஆட்டுக்குட்டி கடிச்சு விழுகிறது தான் அவ்வளோ.
சரி சரி. ஆஹ் என்ன ரேட் காரணம் இது வந்து இந்த ரேட் போறதுக்கு?
ஏன்னா கொடியா இருந்தாலும் ரேட்டு கூடண்ணா.
கொடியாடுனாவே ரேட் அதிகம் தான்,
ஆமாண்ணா.
எனக்கு கொஞ்சம் சிறப்பு தெரியல. எல்லாருமே அந்த கொடியாடு கொடியாடுட்டே கிடைக்குது அப்படிங்கிற.
அண்ணா ஹைட்டு வெயிட்டு கூட வரும்ண்ணா. ஆமாண்ணா.
அதான் மெயின் ரீசனு.
ஆமாம், மெயின் ரீசன்.
சரி, இது கடாயா பறவையா?
அண்ணா கிடாயிண்ணா பையன்.
கெடா குட்டி பையனா?
ஆமாண்ணா.
அப்ப ஜான் முள்ளைனால ஆண் முள்ளைங்கிற மாதிரி போயிரும்.
ஆண் பிள்ளைண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய் கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு எட்நூறு.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இதுலயே வந்து பிறவை குட்டி வாங்கினா ரெண்டு ஐநூறு வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வரும்ண்ணா. ஆமாண்ணா.
இது ரேட் அதிகமா போறதுக்கு என்ன ரீசன்?
அண்ணா ரேட் அது என்ன வரவு கம்மிண்ணா.
வரவு கம்மி.
ஆமாண்ணா.
ஏன்னா இதுல வந்து பால் குட்டிகள் வந்து அதிகமா கிடைக்காது கொடியாட்டுல.
ஆமாண்ணா, கொடியாட்டில் அங்கே அங்கேயே கொடுக்க மாட்டேன்.
என்ன ரீசன்னா அங்கேயே வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஆட்டுக்காரங்களே ஒவ்வொருத்தவங்க தானே கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தரும் தரவே மாட்டாங்கண்ணா.
ம் சரி சரி.
இல்ல அவர் கொடியாட்டம் மட்டும் கேட்டாரு. இது வந்து ரேட் போறக்க என்ன ரீசன் தான் கேட்டாரு, மத்த ஆடுகள் கேட்கல.
அதான் அதான் மற்ற ஆடுகளுக்கு வரவு கம்மியாச்சுன்னா கொஞ்சம் வரவு எச்சா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்ண்ணா விலை.
ஆ சரி
சரிங்களா?
இப்ப இப்ப பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நல்ல வெயிலான ஏரியா, அந்த வெயிலுக்கு இங்கே தாங்கும் போது தமிழ்நாடு ஃபுல்லாமே தாங்கி, ஆஹ் அதனாலதான் அது கொடி பெசலுங்கிறீங்க.
ஆமாண்ணா. தாங்க நம்ம தாங்கும்ண்ணா. ஆமாம் ஆமாம் பிரச்சனை.
அது இல்லாம அதிகமா கொழுப்பு சத்து இல்லாத ஒரு ஆடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாம், ஆடு ஆடு. ஆமாம்,
ஓகே ஓகே.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பாத்திரலாம். அடுத்து மருந்து குட்டி இருக்கா?
அந்த மூலிக்காது எடுங்க,
அது மருத குட்டி கொடுத்தாச்சுண்ணா, அது வித்துருச்சுண்ணா.
கொடுத்தாச்சா, போயிருச்சு அதுக்குள்ள. சரி ஓகே, ஃபைனல்.
சேலம் கருப்பு இருக்குண்ணா.
சேலம் கருப்புல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? மூணு மேய்ச்சல் தரத்துல இருக்கு. மூணு மேய்ச்சல் தர குட்டி இருக்கு. அது போக இது ரெண்டுமே மேய்ச்சல் தரமா?
ஆமாம், மேய்ச்சல் தந்தாண்ணா.
சேலம் கருப்புலயே ரெண்டு கெடா குட்டியா?
ஆமாம், ரெண்டு பல்ல பையன் ஒன்று பிள்ளை ஒன்று.
ரெண்டு பையன் ஒண்ணு புள்ள ஒண்ணு
ஜோடி
ஆமாம், ஒரு ஜோடி.
ஜோடியா இருக்கு.
ஆமாம் அண்ணா, இது ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுவா சொல்லுண்ணா.
என்ன ரேட்டுமா வருது? ஒன்பது ஐநூறு வருது. குட்டி கொஞ்சம் அப்படியே திருப்பி காமிக்க முடியுமா?
ஆமாண்ணா.
நல்லா படா சைஸ்ல இருக்கிறது.
ஆமாண்ணா.
தூக்கி நிக்கிறதே பெருசே.
எத்தனை மாசமான குட்டி இருக்குது?
அண்ணா ரெண்டரை மாதம் இருந்து மூணு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டரை டு மூணு மாசம்.
ஆமாம் அண்ணா, ஒம்பது ஐநூறு சொன்னா ஒம்பது ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்டு வருது? ஒன்பது ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து
ஆனா மூலிக்காது எடுங்கப்பா, நம்மள எதுவும் கேட்டுருக்கிறேன்.
இரு இரு. மோளிக்காது, மோளிக்காதுல சேர்ற குட்டி.
ஆமாம்,
பிறவை குட்டியா?
ஆஹ் இது வந்து
பரவாயில்லண்ணா.
பிறவைதான்.
என்ன ரீசனுக்கோசரம் இந்த குட்டிகள் வந்து வளர்த்துவாங்க?
அண்ணா அண்ணா அதே டிஸ்ட்ரிக் வாங்குறாங்கண்ணா.
சூப்பர்.
திருஷ்டிக்கு வாங்குவாங்க.
ஆமாம் அண்ணா, ஒரு நூற்று நூற்றுல பத்து ஆடு இது இது மாதிரி வாங்கிக்கணும்.
ஓகே ஓகே.
சரி சரி
ஆமாம், கண்ணு படாமல் இருக்கிறதுக்கு.
பத்து ஆடு வாங்கினா இது ஒரு ஆடு வாங்கினா போதும். அந்த டிஸ்ட்ரிக்ட் கழிக்கிறதுக்காக இதை வச்சிருக்காங்க.
ஆ போதும். டிஸ்ட்ரிக் கழிக்கிறதுக்கு ஒரிஜினல் தான்.
ஆனா ஒரிஜினல் கொடி தான்.
சரி ஓகே.
ஓகே ஓகே.
இப்போ வந்து கொடியாடுகள்லயே வந்து மூலிக்காது கிடைக்கிறதே ரொம்ப ரேரு.
கொஞ்சம் ரேர்ண்ணா. ஆமாம்,
ஆனா இதுல மூலிக்காது கிடாயா பறவையா?
இது பிறவண்ணா.
பிறவை. பிறவை குட்டினா அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்களே.
ஆமாம், கொடுக்க மாட்டாங்க, அதையும் தர மாட்டாங்க. இது நாலு குட்டி போட்டாங்கனால ஒரு குட்டி பிரிச்சு நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, நாலு குட்டி ஒரு ஆடா இது?
ஆமாண்ணா.
அப்ப இது வந்து பிற்காலத்துல சினையாச்சுன்னா நாலு குட்டி போடுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
சரி, நாலு அண்ணா மூ மொதல் ஈத்து மொதல் ரெண்டு ரெண்டு குட்டி தானே போடும்.
ஆஹ் மூணு குட்டி நாலு குட்டிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும்.
அப்புறம் தானே கொஞ்சம் நாலு குட்டி போடும். ஆமாம்,
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க? என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
இது நாலாயிரத்தி ஐநூறு சொல்றோம், நாலு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா, அவ்வளோ ஒன்றரை மாதம் குட்டி தாண்ணா.
சரி, ஒன்றரை மாசம் குட்டி தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க ஒரு டைம்.
ஆ தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து ஏழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தி எட்டு. இன்னொரு நம்பருங்க தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தேழு தொண்ணூத்தி ரெண்டு.
ஆமாண்ணா. ஆ தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
இது உங்க கான்டாக்ட் நம்பர்.
கடை நம்பர்.
என்ன குட்டிகள் இருக்கா பாக்கலாங்களா?
ஆ சின்ன குட்டி பால் குட்டி இருக்கு, பார்க்கலாம்.
அப்படியே பால் குட்டி எல்லாமே பொடி குட்டி. ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருதுமா?
ஆனால் இது ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வந்து இருக்குண்ணா.
இல்ல இதுல எத்தனை குட்டிகள் இருக்கு கைவசம்?
இதில் ஒரு பாஞ்சு குட்டி இருக்குண்ணா.
பாஞ்சு குட்டி.
ஆமாம்,
சரி, அப்படியே சாம்பிளுக்கு ஒரு நாலு குட்டி எடுக்க முடியுமா?
ஆ எடுங்கண்ணா.
ஐயா அப்படியே கொஞ்சம் நகர்ந்து. சேலம் கருப்பு நாலு குட்டி. இது ஒவ்வொன்றும் தலா ஆயிரத்தி எழுநூறு ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் இப்ப நாலு குட்டி கையில வச்சிருக்கீங்க. நாலு குட்டி ஒட்டுக்கா வேணா என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா ஏழு ரூபாண்ணா கொடுத்துருவோண்ணா.
ஏழு ரூபானா கொடுக்கலாம். அது கம்மியா ஆகாதா?
அது கம்மியாகாது.
ஏன்னா ரொம்ப பால் குட்டி தான் எல்லாமே, பாஞ்சு நாள் குட்டி தான்.
ஆமாண்ணா, ஒரு பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
இது எப்படி ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு சூட்டபிள் ஆகுமா இல்ல
ஆமாண்ணா. அண்ணா இல்லை, பாட்டில் பாலுக்கு இப்போ செட் ஆகும். ஐப்பசி கார்த்திகை ஒன்று மட்டும் தான் செட் ஆகாது.
இந்த கிளைமேட் மாறும்போது செட் ஆகாது?
கிளைமேட் மாறுங்க. ஆமாம்.
சரி சரி. ஆஹ் ஏழு ரூபா சொல்றீங்க நாலு குட்டியும் சேர்ந்து.
ம் இப்போ வெய்ய காலம். ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. நாலுமே புள்ளையா?
நாலுமே புள்ளண்ணா.
நாலு பேர் பையனா இருந்தா
நாலுமே புள்ள.
நாலுமே பையனா இருந்தால் பத்து ரூபா வரும்ண்ணா.
பத்து ரூபா.
ஆமாம்
பத்து ரூபா வரும். சரி ஓகே. அதுலயே வந்து அந்த வெள்ளை இருக்கு பாருங்க, நாட்டு வெள்ளாட்டு குட்டி, அதை எடுங்க.
ஆமாம். நாட்டு.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. ஆஹ் இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது ரெண்டு நாலு ரூபா இருக்குண்ணா.
நாலாயிரம் ரூபா.
ஆமாண்ணா.
ஆஹ் ரெண்டுமே கடாயா?
இல்லை புள்ள.
ரெண்டுமே புள்ள. ஏன் இது ரேட் அதிகமா இருக்கு?
அண்ணா இது நாட்டு விளையாடுண்ணா, பெருஞ்சாதியான ஆடுண்ணா, கொஞ்சம் பெரு பெருவட்டான ஆடுண்ணா.
நாட் பெருஞ்ச பெருவெட்டான ஆடு.
ஆனா பெருவத்தா ஒரு சொல்லுங்க.
ஆமாம், அதனால சொல்றேன் பெருவட்டான ஆடுண்ணா.
சரி சரி. ஆஹ் ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
ரெண்டுமே கடாயா?
இல்லை புள்ள.
ரெண்டுமே பிறவை. இதே கடை பையனா இருந்தா அஞ்சு ரூபா வரும்.
ஆமாம், பையனா இருந்தால் அஞ்சு ரூபா வரும். ஆமாம்.
சரி சரி.
இப்ப என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க?
நாலு ரூபா
அண்ணா நாலு ரூபா சொன்னா இந்த மூவாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
உங்க ஐநூறு ரூபா கம்மி. நம்ம சேனல்ல பாட்டு வர்றவங்களுக்கு
ஆமாண்ணா. அண்ணா முந்நூறு இரநூறுவா சேர்த்து வாங்க பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி
சேர்த்துக்கு வாங்கிக்கலாமா, கழிச்சு கொடுத்துக்கலாமா,
கம்மியாக வாங்கிக்கலாம்ண்ணா.
அதை சொல்லுங்க.
கம்மியா வாங்கிக்கலாமா?
அதைத்தான் சொல்ல, சேர்த்து வாங்க சொல்ல கம்மியாக வாங்கிக்கலாம்.
சரி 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 ஓகேம்மா. அடுத்து அந்த மருது குட்டி, அது
மருதக்குட்டி தான் நாட்டு விளையாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடுதான்.
பாக்குறதுக்கு அப்படி
ஆமாம், பாக்குறதுக்கு அப்படி இருக்குண்ணா.
மருது குட்டி சாயல்லே இருக்கு.
இல்ல இல்ல சும்மா சொல்லிக்கலாம் வேண்டியதா, பேச்சு வேணுமா சொல்லலாம். நம்ம அப்படி பேச்சு சொல்லிட்டு.
ஆஹ் இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியா?
ஆமாண்ணா, இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
இது என்ன ரேட் வருமா?
இது ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறுவா சொன்னா.
மூணு ஐநூறு.
ஆமாண்ணா, மூணு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே
சரி வந்துருங்க. கான்டாக்ட் நம்பரு இன்னொரு டைம் குட்டி வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை தொடர்பு கொள்றதுக்கு உங்க அலைபேசின்னு அப்படியே சொல்லிடுங்க.
அண்ணா தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
ஆ
இன்னொரு நம்பர்ண்ணா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் திண்டுக்கல்லேருந்து வரேண்ணா.
திண்டுக்கல் எந்த ஏரியாங்க?
திண்டுக்கல்ல அய்யலூர் பக்கம் ஊரானூர்ண்ணா.
ஊரானூர், கொம்பேரிப்பட்டின்னு சொல்லுவீங்க.
ஊரணும்.
கொம்பேரிப்பட்டி ஊரானூர்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
நான் அனுசரித்து கொடுங்க. ஆ ஆ சரி.
ரொம்ப நன்றிம்மா. ஆஹ் இந்த பதிவுகள் பார்த்துட்டு தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க. ஆஹ் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.